நண்பர்களுக்கு வணக்கம். மாடித்தோட்டம் வச்சு ஒரு சிறந்த அறுவடையை நாம் தொடர்ந்து எடுக்கணும் அப்படிங்கிறது சாமானிய விஷயம் இல்லைங்க. அதுக்கு நிறைய உழைப்பு, சகிப்புத்தன்மை, பொறுமை, அடுத்து எல்லாத்துக்கும் மேலே குடும்பத்தாரோடைய ஒத்துழைப்பும் ரொம்ப அவசியங்க. அப்படி நாம் வளர்த்துக்கிட்டு வந்தாலும் சில எதிரிகள் நமக்கு வரதான் செய்கிறாங்க. தோட்டத்தில் நம்ம இந்த பக்கம் போன உடனே மண்ணெல்லாம் தோண்டி விட்ருவாங்க, அல்லது காய்கறிகளையெல்லாம் பறித்து வீசிடுவாங்க. இந்த மாதிரி எல்லாமே அதிகம் நடந்துக்கிட்டு இருக்கு. இதையெல்லாம் தாண்டி நாம் ஜெயிக்கணும் அப்படின்னு சொன்னால் இந்த செடிகளை நாம் ஒரு குழந்தைகளை வளர்க்குற மாதிரி வளர்க்கணும். மாடித்தோட்ட செடிகளுக்கு வார வாரம் ஏதாவது திரவ உரம் கொடுக்க வேண்டியது அவசியம். பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவையோ ஒரு மாதத்துக்கு ஒரு தடவையோ சிறப்பான திட உரத்தையும் கொடுக்கணும். அந்த வகையில் இந்த வாரம் நம்ம கொடுக்க போகிற திரவ உரம் வந்து செடிகள் தொடர்ந்து பூத்து காய்க்கிறதுக்கும் பிஞ்சுகள் உதிராமல் இருக்கிறதுக்கும் உதவியாக இருக்கும். அது என்ன உரம் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா மூன்று விதமான பொருள்களை எடுத்து வச்சுருக்கோம். இப்போ இதெல்லாம் என்னன்னு ஒன்று ஒன்றா பார்ப்போம் வாங்க. இது பார்த்திங்கன்னா பூவு. இந்த பூவெல்லாம் தண்ணியில் ஊற வச்சுருக்கோம். பொங்கலுக்கு நாம் உபயோகப்படுத்தின பூக்களை எல்லாம் இந்த மாதிரி ஒரு பக்கெட்டில் போட்டு அதில் தண்ணியை ஊற்றி வச்சுருக்கோம். இது வந்து மெயினாக ஃபாஸ்பரஸ்க்காக நாம் கொடுக்க போகிறோம் இந்த உரத்தை. அடுத்து இதில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்க இதில் மூணு பொருள் சேர்ந்துருக்கு. என்னென்ன பொருள் அப்படின்னாக்க தயிர், புளிச்ச தயிர், உருளைக்கிழங்கு தோல், பச்சை தோல், அடுத்து வந்துட்டு தேங்காய் பூவு. இந்த தேங்காய் பூவெல்லாம் போடுறீங்களே, காஸ்ட்லி இல்லையா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அப்படியே போடலை. இந்த தேங்காய் பூவிலேருந்து பால் எடுத்துகிட்டு வர்ற அந்த பூவை மூணையும் போட்டு நல்லா மிக்சியில் அரைச்சி இதில் நாட்டு சர்க்கரையும் போட்டு அஞ்சு நாள் புளிக்க வச்சுருக்கோம். எப்படி நொதிச்சு போய் நுண்ணுயிரிகள்லாம் வளர்ந்துருக்கு பாருங்கள். இந்த தயிர் மிகச்சிறந்த உரம். தயிரில் இல்லாத சத்துக்களே இல்லை அப்படின்னு சொல்லலாம். பேரூட்ட சத்துக்கள், நுண்ணூட்ட சத்துக்கள் எல்லாமே இருக்குது. பேரூட்ட சத்துக்கள்னு சொல்லையில் என் அதாவது புரோட்டீன், அப்புறம் potassium, phosphorus, sodium, magnesium, zinc, calcium, vitamin B six, vitamin B twelve அவ்வளவும் இந்த தயிரில் இருக்குது. அதனால் தயிர் ஒரு சிறந்த உரம். அடுத்து நமக்கெல்லாம் தெரியும், தேங்காய் புண்ணாக்கு அல்லது தேங்காயில் பொட்டாசியம், செலீனியம், செடிகள் நல்லா செழிப்பமாக இருக்கிறதுக்கும் இந்த இந்த கடத்துதல், அதாவது நீரும் உணவுப் பொருள்களும் உரமும் செடிகளோட எல்லா பாகங்களுக்கும் போகிறதுக்கும் செலீனியம் ரொம்ப அவசியம். அதுவும் இந்த தயிரில் இருக்குது. அடுத்து உருளைக்கிழங்கு.
இந்த உருளைக்கிழங்கை பொறுத்த வரைக்கும் கிழங்குல இருக்கிறத விட தோலில் தாங்க சத்துக்கள் அதிகம். இதில் இந்த உருளைக்கிழங்கு தோல்லையும் என்னென்ன சத்துக்கள் இருக்குது அப்படின்னு நாம் பார்த்தோம்னாக்கா, protein, potassium, phosphorus, selenium, magnesium, zinc, vitamin C, vitamin B twelve, folate, அதாவது ஒரு அயன் காம்பவுண்டு, இந்த மாதிரி ஏகப்பட்ட சத்துக்கள் இந்த உருளைக்கிழங்கோட தோலில் இருக்குது. அதுவும் இப்போதைக்கு செடிகள் நல்லா வளர்ந்து பூத்து காய்க்கிறதுக்கு ரொம்ப அவசியம். இது பார்த்தீங்க அப்படின்னாக்கா வாழைக்காய் தோல். இந்த வாழைக்காய் தோலை மிக்சியில் போட்டு அரைச்சி தண்ணியை ஊற்றி வச்சுருக்கோம். இது இன்றைக்கி காலையில் தான் செஞ்சது. சமையலுக்கு கட் பண்ண வாழைக்காயிலேருந்து செஞ்சு வச்சுருக்கோம். வாழைக்காய் பொட்டாசியத்தின் பெட்டகம். இதில் இருந்துட்டு நமக்கு செடிகள் வேர்கள் நல்லா வளர்கிறதுக்கும், பூக்களும் பிஞ்சுகளும் அதிகம் வைக்கிறதுக்கும், அப்பேற்பட்ட பூக்களும் பிஞ்சுகளும் உதிராமல் இருக்கிறதுக்கும், செ நல்ல மகசூலுக்கும் நமக்கு வந்து பொட்டாசியம் ரொம்ப ரொம்ப அவசியம். இது பொட்டாசியம் சத்தை தரக்கூடியது. இப்போ இந்த மூணுலேயுமே நாம் பார்த்துட்டோம். நமக்கு தேவையான எல்லா விதமான அதாவது பேரூட்ட சத்துக்களும் நுண்ணூட்ட சத்துக்களும் இருக்குது. இப்போ இதை மூணையும் ஒன்றா கலந்து நாம் செடிகளுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்தா போதும். காரணம், காலையில் தான் தோட்டத்துக்கு தண்ணி விட்ருக்கோம். அதிகமாக கொடுத்தோன்னா கொடுக்குற சத்து பூரா வெளியே வந்துடும். அதனால் கொஞ்சமாக கொடுப்போம். இப்போ இதை எப்படி கலக்கிறதுன்னு பார்ப்போம் வாங்க. முதல்ல இந்த பூவெல்லாம் புழிஞ்சு எடுத்துக்கிட்டு இதில் இருக்கிற ஜூஸை மட்டும் முதல்ல எடுத்துக்குவோம். இந்த மாதிரி இதில் வச்சுக்கலாம். இதை போட்டு மறுபடியும் தண்ணி ஊற்றி விட்டுறலாம். இன்னொரு தடவை யூஸ் பண்ண. அப்படி இல்லைன்னா நாம் வந்து கம்போஸ்ட்டு பின்னில் இதை சேர்த்துக்கலாம். எவ்வளவு அருமையான பூக்கள் பாருங்கள். இப்போ இந்த சொல்யூஷனை ஒரு மக்கில் எடுத்துக்கலாம். இப்போ எடுத்தாச்சு. கலர் பாருங்கள் எப்படி இருக்குது. அருமையான வாசம், பூக்களின் மனம். இது எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா இதில் இந்த பக்கெட்டில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அளவெல்லாம் ஒன்றும் இல்லை, நம்ம கொஞ்சம் கான்சன்ட்ரேட்டடாக கொடுக்கணும், அவ்வளோதான். ரொம்ப தண்ணி ஊற்ற வேண்டாம். அடுத்து இதை ஊற்றிக்கலாம். நம்ம தயிர் பாருங்கள் அடியில் எப்படி இருக்குது. தயிரும் தேங்காய் பூவும் இதையும் ஊற்றியாச்சு. அடுத்து வந்துட்டு வாழைக்காய் கரைசலை ஊற்றிக்குவோம். நல்லா கலக்கி விட்டு ஊற்றிக்கலாம். ஊற்றியாச்சுங்க. கரெக்டாக இருக்குது இந்த பக்கெட்டுக்கு. ரொம்ப ரிச்சான உரம் இது. இதை நல்லா நாம் கலந்து விட்டுட்டு நல்லா கலந்துக்கலாம். இந்த வாரத்துக்கான திரவ உரம் இப்படி கொடுத்துக்குவோம். இங்கே பக்கத்துலேயே தம்பட்டை அவரை செடி இருக்குது பாருங்கள். தம்பட்டை அவரை இப்போ தான் காய்ச்சி இன்றைக்கி தான் ஒரு பதினோரு காய் பறித்தோம். இதுக்கு கொடுத்துக்குவோம். கொஞ்சம் கூடவே கொடுக்கலாம். இது பெரிய செடி.
பக்கத்தில் இங்கே பாருங்கள், இது வந்து இது ஒரு விதமான பர்பிள் கலர் மிளகாய் செடி, மொட்டுக்கள் வந்துக்கிட்டு இருக்கு. இதுக்கு கொஞ்சம் கொடுக்கலாம், ஒரு நூறு எம்எல் கொடுத்தா போகிறோம். கொடுத்துட்டோம். இங்கே மேலே பார்த்தீங்கன்னா சொரக்காய் செடி பூக்களும் பிஞ்சுகளுமா இருக்குது. அதனால் இதுக்கும் கொடுத்துருவோம். பிஞ்சுகள் நல்லா பெருத்து காயாக வரட்டும். இது தூரை சுற்றி ஊற்றி விட்ருவோம். தண்ணி வெளியில் போகாமல் இருக்கணும், கொஞ்சம் ஊற்றினா போகிறோம். இது மாதிரி தோட்டத்தில் இருக்கிற எல்லா செடிகளுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்து விடுவோம். இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.